சற்று முன் பழம்பெரும் நடிகர் ஒருத்தர் காலமான செய்தி வெளியாகி பலருக்கும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்குது. யார் அந்த நடிகர், அவருக்கு என்னாச்சுங்க உங்க மூலியமையா இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுடைய மூத்த மகன் தான் மு க முத்து அவர்கள். தனது தந்தையைப் போலவே இவரும் கலை ஆர்வம் கொண்டவர். மு க முத்து அவர்கள் பல மேடை நாடகங்களிலும் நடிச்சிருக்காரு. எழுபதுகளில் திமுக மேடையில் கட்சியின் கொள்கை விளக்க பாடல்களை பாடி மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானவர். இவர் எம்ஜிஆருடைய தீவிர ரசிகராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு வெளியான பிள்ளையோ பிள்ளை என்ற திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவிற்கு நடிகராக அறிமுகமானவர் மு க முத்து அவர்கள். இவர் இந்த திரைப்படத்துக்கு பிறகு சமையல்காரன், அணையா விளக்கு, நம்பிக்கை நட்சத்திரம், எங்கேயும் எப்போதும் எங்கேயும் மனிதர்கள் எல்லாம் நாவலை என பல திரைப்படங்களில் லீடு ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இவர் நடித்த அனைத்து திரைப்படங்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுக் கொடுத்துச்சு. இவரது நடிப்பு மற்றும் தோற்றத்தை பார்ப்பதற்கு எம்ஜிஆர் போலவே இருப்பதாகவும் அந்த காலத்தில் சொல்லப்பட்டது. இவர் நடிகராக மட்டுமின்றி திரைப்படங்களில் பாடல்களையும் பாடியிருக்காரு. இவருடைய சொந்த குரலில் இவர் பாடிய மனதில் குடியிருக்கும் நாகூர் ஆண்டவா என்ற பாடலும், சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப பேருங்க என்ற பாடலும் மக்கள் பலராலும் இன்றும் மறக்க முடியாத பாடலாக இருக்கிறது. இவர் கடைசியாக ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தேவா இசையில் வெளியான மாட்டுத்தாவணி என்ற திரைப்படத்தில் ஒரு பாடல்களையும் பாடியிருக்காரு. இந்த நிலையில் எழுபத்தி ஏழு வயதாகும் மு க முத்து அவர்கள் வயது மூப்பு காரணமாக இப்போ காலமாக இருக்காரு. மு க முத்து அவர்கள் காலமான செய்தி வெளியானதுக்கும் ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்திருக்குது. ரசிகர்களும் திரைப்பிரபலங்களும் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுட்டு வராங்க. எங்களுடைய சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஒரு பக்கம் இருக்க, ரெண்டாயிரம் ஆண்டு முதல் சூப்பர் கிங், அதுர்ஸ், டிஜே தில்லு, கைதி எண் நூற்றி ஐம்பது, ஆடி, பன்னி என தெலுங்கில் நூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் வில்லன் கதாபாத்திரத்திலும் காமெடி கதாபாத்திரத்திலும் நடித்து ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானவர்தான் ஃபிஷ் வெங்கட் அவர்கள். தமிழில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் நடிப்பில் வெளியான மதராசா திரைப்படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தார். கார்த்தி நடிப்பில் வெளியான சிறுத்தை திரைப்படத்தில் வில்லன்களுக்கு அடியாட்கள் கதாபாத்திரத்தில் ஃபிஷ் வெங்கட் அவர்கள் நடிச்சிருந்தார். இந்த நிலையில் ஐம்பத்தி மூணு வயதாகும் ஃபிஷ் வெங்கட் அவர்களுக்கு கடந்த சில நாட்களாகவே சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு ஹைதராபாத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த ஃபிஷ் வெங்கட் அவர்கள் சிகிச்சை பலனின்றி இப்போ காலமே இருக்கார். ஃபிஷ் வெங்கட் அவர்கள் காலமான செய்தி வெளியானதுக்கும் திரைப்பிரபலங்களும் ரசிகர்களும் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கலில் சமூக பக்கங்கள் தெரிவித்து வராங்க. எங்களுடைய சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதுபோன்று சினிமா சீரியல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple two point சிக்ஸில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.